Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி மாவு மட்டும் வச்சு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான முறுக்கு, ரொம்ப டேஸ்டியான முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு செய்கிறது ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். யார் வேணாலும் இந்த முறுக்கை ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக வெறுமனே அரிசி மாவு மட்டுமே வச்சு நம்ம பேக்கரியில் கிடைக்கக்கூடிய நல்ல கிறிஸ்பியான முறுக்கு மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு முடிச்சிடலாம் கொஞ்சம் நேரத்திலே. இப்போ இந்த முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெறுமனே அரிசி மாவு மட்டுமே வச்சு இன்றைக்கி நாம் நூறு முறுக்கு செய்ய போகிறோம். இப்போ அந்த நூறு முறுக்கு செய்கிறதுக்காக மொத்தமாக ரெண்டு கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இந்த அரிசி மாவில் புழுங்கல் அரிசியா இல்லை பச்சை அரிசியா அந்த மாதிரிலாம் எதுவும் மென்ஷன் பண்ணவே இல்லை. அதனால நீங்கள் இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா வீட்டில், அந்த அரிசி மாவு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு அரிசி மாவு, புழுங்கல் அரிசி மாவு இல்லாட்டி பச்சை அரிசி மாவு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவு எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்க போகிறேன். மொத்தமாக ரெண்டு கிலோ அரிசி மாவு டம்ளரால் அளந்து பார்க்கும்போது மொத்தமாக பதினாலு டம்ளர் அளவுக்கு மாவு கிடச்சிது. வீட்டில் அரைச்சதாக இருக்கட்டும் இல்லாட்டி கடையில் வாங்கினதாக இருக்கட்டும், எந்த அரிசி மாவாக இருந்தாலும் நம்ம சலிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முறுக்கு செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா அதில் சம்டைம்ஸ் அரைப்படாமல் அரிசி ஏதாவது இருக்கலாம். அதனால் நம்ம இதை நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முறுக்குக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் சலிச்சு எடுத்து வச்சாச்சு. மொத்தமாக பதினாலு டம்ளர் அளவுக்கு மாவு. நான் யூஸ் பண்ணுற இந்த டம்ளரோட கொள்ளளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு நூற்றி ஐம்பது கிராம், நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வரும். இப்போ அடுத்ததாக ஒரு அகலமான பெரிய சைஸ் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா சூடாகட்டும். இது சூடான பிறகு இதில் மொத்தமாக பதிமூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம பதினாலு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறோம். அதுக்கு பதிமூணு டம்ளர், ஒரு டம்ளர்லேருந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கணும். நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் மாவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டம்ளர் மாவு தான் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கம்மி பண்ணிவிடுங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ மொத்தமாக இதில் ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கொதிக்கும் போது நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை இன்னும் அடுப்புலேயே தான் இருக்குது. அப்படியே அடுப்புலேயே வச்சுட்டு இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் சேர்த்துட்டு அடுத்ததாக சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன்.
நம்ம இந்த தண்ணியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக தான், அதுக்கு மேலே ரொம்பலாம் கரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அளவு வந்து இந்த முறுக்கு செய்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது நம்ம நார்மலாக குழம்புக்கெல்லாம் உப்பு சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். அந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் பதினாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பதினாலு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டோம். அதுக்கு அதே மாதிரி பதினாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நீங்கள் பட்டர் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பட்டர் சேர்த்துக்கிட்டால் போதும். பாதிக்கு பாதி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். எண்ணெயாக இருந்தது ஏதாவது ஒரு ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கும் போது மொத்தமாக ஒரு பதினாலு ஸ்பூன் சேர்த்துக்கணும். ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், இதுதான் கணக்கு. அதுவே பட்டர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு டம்ளர் மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர், பாதிக்கு பாதி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பதினாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ அடுத்ததாக இதிலே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தூள் பெருங்காயம் தான் சேர்த்துக்கணும். தூள் பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு நல்லா இது தண்ணி கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ தண்ணி கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கிறேன் நான். எள்ளு சேர்த்துட்டு கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். அதே மாதிரி மாவு சேர்க்கும் போதும் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டே நம்ம வந்து சேர்த்துக்கணும். அடுப்பு இன்னுமே ஆனில் தான் இருக்குது. அப்படியே ஆனில் வச்சுட்டு நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். இந்த மாவு இருக்கு இல்லையா, இது வந்து இந்த தண்ணியில் அப்படியே கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்கணும். அதனால் அடுப்பை ஆனில் வச்சுட்டு நான் இந்த மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியில் மாவு நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கோம். சம்டைம்ஸ் மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல அகலமான பாத்திரம், இல்லாட்டி கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி, இப்போ தண்ணி வந்து அதில் ஒரு பாதி அளவுக்கு உள்ளுக்க இருக்க மாதிரி அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மேலே நமக்கு தண்ணி தெறிக்காமல் இருக்கும். எங்கே கொட்டிடுமோன்ற பயமும் இல்லாமல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா அடுப்பில் வச்சுட்டே கிண்டிகிட்டே இருக்கணும். மொத்தமாக நம்ம சேர்த்த மாவு மொத்தத்தையும் நம்ம கிளறி விட்டுட்ட பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா மாவெல்லாம். இப்போ இந்த மாவு எல்லாமே வந்து தண்ணியில் கலக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வந்தாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் ஸ்டவ்வை மட்டும் ஆனில் வச்சுட்டு முழுசுமாக நம்ம கிளறி விட்டுடணும். அந்த ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷமாவது இந்த மாவு வந்து அந்த தண்ணியில் வேகணும், சுடு தண்ணியில்.
அந்த மாதிரி நல்லா நம்ம கலந்து விட்டு கிளறி விட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளையாக மாவு இருந்ததுன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம மூடி போட்டு வைக்கும்போது அந்த ஆவிலே அப்படியே வெந்து வந்துடும். இப்போ அவ்வளோதான். இந்த மாவு போட்டு கிளறிட்டேன். கிளறிட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது ரொம்பவே சூடாக இருக்கும். இந்த சூடெல்லாம் நல்லா ஆறணும். அந்த சூட்டோட இந்த மாவு நல்லா வெந்துட்டுருக்கும். அந்த சூட்லேயே ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது மாவு நல்லா கிளறிட்டேன். அடுத்ததாக ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டு வச்சுட்டு இதோட சூடெல்லாம் ஆறிட்ட பிறகு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு எப்போ வருமோ அந்த டைம் தான் நம்ம இதை எடுத்து நம்ம மாவு பிசைய ஆரம்பிக்கணும். இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு சூடெல்லாம் ஆறிடுச்சுங்க. கண்டிப்பாக கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது தான் நம்ம மாவு எடுத்து பிசைய ஆரம்பிக்கணும். பாருங்கள், இன்னுமே இதில் கொஞ்சம் சூடு இருக்குதான். நல்லா நம்ம அடியிலேருந்து இந்த மாவை நல்லா மேலுக்கு வரைக்கும் நல்லா இதை கிளறி கொடுத்து மொத்தமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் நான் ஒரு ரெண்டு பாத்திரத்துக்கு இதை அப்படியே மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம இதில் தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம சேர்த்துருக்க தண்ணிக்கே இந்த மாவு அழகாக பிசையிறதுக்கு ஈஸியாக வரும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் ரொம்பலாம் இலக்கமாலாம் இருக்கக்கூடாது. இலக்கமாக இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். சப்போஸ் வந்து சில மாவு பார்த்திங்கன்னா சில பிராண்டு மாவுக்கு தண்ணி கொஞ்சம் இலக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். கம்மியாக சேர்த்து இருந்தாலுமே இலக்கமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக நம்ம நார்மலாக வச்சுருக்கிற அரிசி மாவை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மாவு பிசைய வரலனா கூட அந்த டைம் நம்ம லேசாக தண்ணியை வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து கை பொறுக்கிற அளவுக்கு சேர்த்து நம்ம இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் தான் முறுக்குமே நல்லாவே வரும் நமக்கு. இப்போ அடுத்ததாக மாவெல்லாம் பிசைஞ்சாச்சு. இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வானலியில் முறுக்கு பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம முறுக்கு அச்சு எடுத்து வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு முறுக்கு குழாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்கும் இது. இந்த மாதிரி முறுக்கு குழாய் இப்போ கடைகளில், பாத்திர கடைகளில் கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் முறுக்கு புழிஞ்சு விடுறதுக்கு. இப்போ இதில் முறுக்கு அச்சு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த முறுக்கு குழாயில் நம்ம போதுமான அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இப்போ மாவு சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த முறுக்குழாயில் மாவு சேர்க்கும்போது கொஞ்சம் மாவு வந்து உழுக்கவே இருக்க மாதிரி இருக்கணும். ரொம்ப நெறக்க நம்ம மாவு சேர்த்துடக்கூடாது. இப்போ சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த முறுக்கு மாவு, இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக தட்டில் வந்து அப்படியே புழிஞ்சு வச்சுட்டு கூட நம்ம அதை எடுத்து அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஒயிட் கலர் காட்டன் கிளாத் இருக்கும் இல்லையா, அதில் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நம்ம முறுக்கு மாதிரி புழிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட எடுத்து நம்ம எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஜல்லி கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கரண்டியில் நம்ம இந்த முறுக்கை வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம் ரவுண்ட் ஷேப்க்கு நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்க்கு நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த ஜல்லிக்கரண்டியை ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் போல் எண்ணெயில் விட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு அந்த முறுக்கு ஜல்லிக்கரண்டி மேலே ஒட்டாமல் வரும்னு சொல்லிட்டு. இப்போ இதை எண்ணெய் காஞ்சிடுச்சா என்னன்னு செக் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம முறுக்கை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், முறுக்கு நம்ம எண்ணெயில் சேர்த்த உடனேவே டக்குன்னு மேலே எலும்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம மாவு கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துருக்கோம்னு அர்த்தம். இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு முறுக்காக நம்ம இந்த எண்ணெய்க்குள்ளே சேர்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப நம்ம இலக்கமாக மாவு பிசைஞ்சிட்டோம்னா அது அப்படியே பார்த்திங்கன்னா எண்ணெய்க்குள்ளேயே இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறையவே எண்ணெய் இழுத்து அப்படியே சொத சொதன்னு ஆகிடும் முறுக்கு. அதனால் அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே இந்த மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த எண்ணெயோட எந்த அளவுக்கு எண்ணெயோட கொள்ளளவு இருக்குமோ அந்த அளவுக்கு முறுக்கு நம்ம இதில் போட்டு எடுத்துக்கலாம். முறுக்கு நல்லா ஓரளவுக்கு வெந்துட்ட பிறகு இதை நம்ம அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வெறுமனே நம்ம அரிசி மாவு வச்சு முறுக்கு செய்கிறோம் இல்லையா, அந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாகவே இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி முறுக்கு ஓரளவுக்கு வெந்த பிறகு திருப்பி திருப்பி விட்டு இதோட பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடும். அடங்கின பிறகு நம்ம இந்த முறுக்கை வெளியில் எடுத்துக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும் இந்த மாதிரி டைப்பில் முறுக்கு நம்ம செய்யும்போது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பபுள்ஸ்லாம் அடங்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த முறுக்கை வெளியில் எடுத்துடலாம். இந்த எண்ணெய் கொதிச்சிட்ருக்கு இல்லையா, இதோட பபுள்ஸ்லாம் மேக்ஸிமம் கொஞ்சம் அடங்கிட்ட பிறகு தான் நம்ம இந்த முறுக்கை வெளியில் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம இந்த மாவை வேக வச்சு செய்கிறோம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் உள்ளுக்க வேகாத மாதிரியே இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இந்த முறுக்கு வேகிறதுக்கு. இப்போ இந்த முறுக்கை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம முறுக்கு மாவை எண்ணெயில் சேர்க்கும்போது மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எப்போவுமே அதே ஃப்ளேம்லேயே கடைசி வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் கிடைக்கும். இப்போ இந்த முறுக்கு எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ அடுத்ததாக பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, இந்த முறுக்கு மாவு வந்து நம்ம அப்படியே ஒரு குட்டி குட்டி தட்டில் புழிஞ்சு வச்சுட்டு கூட நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலான்னு. அந்த மாதிரி பாருங்கள், அதுக்காக தான் இந்த மாதிரி குட்டி குட்டி தட்டில் இந்த முறுக்கு மாவு புழிஞ்சு வச்சுருக்கேன். நமக்கு இது கையில் எடுக்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியாகவே வரும். இது நம்மளோட வேலையை கொஞ்சம் மிச்சம் பண்ணும். நம்ம முறுக்கு வேகிறதுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம சுற்றி வச்சுக்கிட்டோம்னா அழகாக நம்ம எடுத்து எடுத்து அடுத்த செட்டு நம்ம உடனே நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுக்க எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. நம்ம ஏதாவது ஒயிட் கிளாத்தில் கூட, காட்டன் கிளாத் இருக்கும் இல்லையா, அதில் கூட இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக புழிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எடுத்து நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த முறுக்கு குழாயில் மாவு மாத்திரம் இல்லையா, அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும் இதில். அதனால் நம்ம அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி முறுக்கு மாவெல்லாம் புழிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதை எடுத்து டக்கு டக்குன்னு நம்ம எண்ணெய்க்குள்ளே சேர்த்துடலாம். நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம நார்மலாக முறுக்கு மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டைப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஆனால் நம்ம இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது இது ஒரு அட்வான்டேஜ் நமக்கு. பாருங்கள், மொத்தமாக எவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு டப்பாக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். மொத்தமாக ஒரு நூறுலேருந்து நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு முறுக்கு கிட்டே கிடச்சிது இது ரெண்டு கிலோ மாவுக்கு. ஆக்சுவலாக இந்த முறுக்கு நல்லாவே வெள்ளையாக தான் இருக்குது. ஆனாலும் என்னோடய அந்த ரிங் லைட் வந்து போயிடுச்சுன்றதால இது முறுக்கு கலர் கலராக இருக்க மாதிரி காமிக்குது. ஆனால் இந்த வெறுமனே நம்ம அரிசி மாவு மட்டும் வச்சு செய்யும்போது கண்டிப்பாக முறுக்கு வெள்ளையாக தான் வரும், கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா ரவுண்ட் ரவுண்டாக முறுக்கு கிடச்சிருக்குது. நல்லா பயங்கர கிறிஸ்பியாகவே இருக்கும் இந்த முறுக்கு. அவ்வளோதான், அரிசி மாவு மட்டுமே வச்சு நல்ல கிறிஸ்பியான சூப்பரான மொறு மொறு முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. நம்ம மெனக்கிட்டு இந்த முறுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணி மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கி அந்த மாதிரிலாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. சட்டு சட்டுன்னு நம்ம அரிசி மாவு மட்டும் எடுத்து வச்சோமா, இந்த முறுக்கை செஞ்சோமான்னு செஞ்சு முடிச்சிடலாம். குறைஞ்ச நேரத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதாவது குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்கும் போது நான் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாகவே எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கிலோ மாவு இருக்கு இல்லையா, அதே மாதிரி நம்ம அதிகமான அளவுக்கு குவான்டிட்டி மாவு எடுத்து ஒரே டைமில் நம்ம பிசைஞ்சு இந்த முறுக்கு செய்யும்போது கண்டிப்பாக ஒரு பாதி ஒரு முக்கால்வாசி மாவுக்கு மேலேயாச்சும் நம்ம செய்யும்போது அந்த முறு அந்த முறுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா அது வந்து டைம் ஆகிட்டே இருக்கும் இல்லையா. நம்ம ஒரே ஆளாக வந்து செய்வோம் குட்டி அடுப்பில் வச்சுட்டு. அந்த மாதிரி செய்யும்போது ஒரு பாதி மாவுக்கு மேலே வந்து நமக்கு கொஞ்சம் செவந்தாப்பில் முறுக்கு வர மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாக நமக்கு வெள்ளையாகவே வேணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாகவே நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி முறுக்கு செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் அரிசி மாவு மட்டும் வச்சு இந்த கிறிஸ்பியான முறுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.